காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி எழுபத்தி நான்கு. பௌத்த சமண மதங்களும் ஹிந்து மதமும். நான் இப்போது பௌத்த ஜைன மதங்களை கிரிட்டிசைஸ் பண்ணி சொல்கிறேன் என்று உங்களுக்கு வருத்தமாயிருக்கலாம். ஏனென்றால் நம்முடைய ஹிஸ்டரி புஸ்தகங்களில் புத்தரையும் மகாவீரரையும் பற்றி உயர்வாக படித்திருப்பீர்கள். அந்த அளவுக்கு உயர்வாக நம்முடைய மத புருஷர்கள் யாரை பற்றியாவது பாடப்புஸ்தகத்தில் சொல்லியிருக்குமா என்பது சந்தேகம். காந்தியம், முன்னேற்ற கொள்கைகள் என்றெல்லாம் தற்காலத்தில் சொல்லுவதில் அஹிம்சை, சகல ஜனங்களுக்கும் வர்ணாசிரம பேதம் இல்லாமல் சமமாக எல்லா உரிமைகளும் கொடுப்பது ஆகியவற்றுக்காக பௌத்த ஜைன மதங்கள் இடம் கொடுத்திருப்பதாலேயே அவற்றுக்கு உயர்வு கொடுக்கப்படுகிறது. யக்ஞத்தில் ஹிம்சை இருக்கிறது, ஜனங்களை பிறப்பினால் பிரித்து வெவ்வேறு அதிகாரங்களை கொடுத்திருக்கிறது என்பதால் ஹிந்து மதத்திடம் ஒரு குறைவான அபிப்பிராயம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் ஜன சமுதாயம் ஒழுங்காக வளர்வதற்கு பலவிதமான காரியங்கள் நடக்க வேண்டியிருக்கிறது என்பதையும், ஜனங்கள் தேக ரீதியாகவும் மனோரீதியாகவும் பலதரப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் கவனித்துத்தான் அத்தனை பேருக்கும் ஒரே போன்ற தர்மங்களை வைக்கக்கூடாது, ஒரே போன்ற அனுஷ்டானங்களையும் பணிகளையும் கொடுக்கக்கூடாது என்று தீர்மானம் பண்ணி அவரவரும் இருக்கிற இடத்திலிருந்து மேலே போவதற்கு வசதியாக வர்ண விபாகம் என்று நம் மதத்தில் பண்ணியிருப்பது. இது சமூக ஒழுங்கு. ஜன சமுதாயத்துக்கு தேவையான அத்தனை பணிகளும் போட்டா போட்டி இல்லாமல் தலைமுறை கிரமமாக தட்டின்றி நடந்து வருவதற்கு ஏற்றபடி இந்த ஒழுங்கில் காரியங்களை பிரித்து கொடுத்தார்கள். இதே மாதிரி ஒரு தனி மனுஷனுக்கும் வாழ்க்கையில் ஒழுங்கான முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்றே அவன் ஒவ்வொரு ஸ்டேஜாக பக்குவமாகி கொண்டு போவதற்கு வசதியாக பிரம்மச்சரியம், கார்கஸ்தியம் அதாவது இல்லறம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்று ஆசிரம விபாகம் செய்யப்பட்டது. அஹிம்சை போன்ற உயர்ந்த தர்மங்களை சகலருக்கும் உடனடி அனுஷ்டானமாக வைத்தால் எவருமே அனுஷ்டிக்க முடியாமல் தான் போகும். அதனால் ஜனங்களுக்கு ஐடியலாக ஒரு பிரிவை வைத்து அவர்களுக்கு மட்டும் அதை தீர்மானமாக வைத்தால் அவர்கள் அதை ரொம்ப உஷாராக ஒரு பெருமிதத்துடன் காப்பாற்றி வருவார்கள். இந்த ஐடியல் படி நாமும் செய்து பார்க்கணும் என்று மற்றவர்களும் ஓரளவுக்காவது நிச்சயம் பின்பற்றுவார்கள் என்றுதான் தர்மங்களை பாகுபடுத்தியது. பிரத்யக்ஷத்தில் பார்த்தால் இன்றைக்கு பௌத்த தேசங்களில்தான் பிக்ஷுக்கள் கூட மாம்ச போஜனம் செய்கிறார்கள். அங்கே எல்லாமும் சைன்யம், யுத்தம் என்று ராஜாங்க ரீதியிலும் கொலை கொள்ளை என்று தனி மனுஷ ரீதியிலும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. நம் தேசத்திலேயே அசோகனை தவிர பௌத்த ஜைன ராஜாக்களாக இருந்தவர்கள் யாரும் சண்டையே போடுவதில்லை என்று இருந்துவிடவில்லை. ஆனாலும் தங்களுடைய மத கொள்கைக்கு இது சரியாக வரவில்லையே என்று அவர்கள் கில்ட்டியாக ஃபீல் பண்ணிக்கொண்டு இரண்டு கெட்டானாக இருந்த சமயங்களில்தான் தேசத்திலே வலுவாய்ந்த பேரரசுகள் இல்லாமல் போய் அந்நிய தேசத்தார் படையெடுத்து வந்திருக்கிறார்கள். அப்புறம் அவர்களும் யுத்தம் செய்வது என்றுதான் ஆரம்பிக்க வேண்டி வந்தது. அதாவது தங்களுடைய மதத்திற்கு விரோதமாகத்தான் போக வேண்டி வந்தது. பாகுபாடு செய்யாமல் எல்லா தர்மமும் எல்லாருக்கும் என்று வைத்த மதங்களில் இப்படி பாகுபடுத்திய நம் மதத்தில் ஒரு குறிப்பிட்ட பிரிவாவது தர்மங்களை உறுதியாக நடத்தி காட்டி அதனாலேயே மற்றவர்களையும் ஓரளவு அவற்றில் போகச் செய்வது போல கூட இல்லாமல் அத்தனை பேரும் தர்மங்களை விடுவதில்தான் சமமாக இருக்கிறார்கள் என்று ஆகியிருப்பதோடு அவர்கள் யாவரும் தங்களுடைய மத விதிகளை புறக்கணித்தார்கள் என்ற பெரிய தோஷத்திற்கு ஆளாகும்படியும் ஏற்பட்டிருக்கிறது. வைதிக மதத்தில் அதிகாரி பேதம் என்பதாக பாகுபடுத்தி தர்மங்களையும் காரியங்களையும் கொடுத்திருப்பதுதான் ஏதோ ஒரு ஜாதியாருக்கு மாத்திரமின்றி சகலருக்குமே நிரம்ப ஆத்மஸ்ரேயஸை அளித்திருக்கிறது என்பதற்கு ஒன்று சொன்னால் போதும். இந்த ஒரு மதத்தில்தான் சகல ஜாதிகளிலும் ஒவ்வொரு ஜாதியிலுமே மகான்களும் ஞானிகளும் ஏகமாக தோன்றி லோகம் பூராவிலுமே நம் நாட்டைத்தான் லேண்ட் ஆஃப் செயின்ட்ஸ், அதாவது இது மகான்களின் நாடு என்று கொண்டாடும்படியாக பெருமை ஏற்பட்டிருக்கிறது. சமூக வாழ்வு நின்று நிலைத்த மகோன்னதமான கலாச்சாரமாக நம் நாடு ஒன்றிலேயே எத்தனையோ ஆயிரம் வருஷங்களாக உறுதிப்பட்டிருப்பதும் நம் மதம் பாகுபடுத்தி கொடுத்துள்ளபடி சமூகத்தில் பல வர்க்கத்தினரும் தங்கள் தங்கள் காரியங்களை செவ்வனே செய்து கொண்டு மொத்த சமுதாயமும் கட்டுக்கோப்புடன் ஒழுங்காக முன்னேறும்படி செய்ததால் தான். பாபிலோனியன் சிவிலைசேஷன், அப்புறம் ஈஜிப்ட் சிவிலைசேஷன், கிரீக் சிவிலைசேஷன் என்று ஆதி காலத்தில் கொடிகட்டி பறந்த பெரிய சமுதாய மரபுகளெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போயிருக்க, வெளியே இருந்தும் உள்ளே இருந்தும் எத்தனையோ தாக்குதல்களை பெற்றும் இந்த ஹிந்து சிவிலைசேஷன் மாத்திரம் சாவேனா பார் என்று ஜீவனோடையே இருந்து கொண்டிருக்கிறதென்றால், இப்படி இதற்கு ஸ்பெஷலாக சக்தி ஊட்டுவதற்கு மற்ற சிவிலைசேஷன்களில் இல்லாததாக என்ன இருக்கிறது? இந்த விஷயத்தை கொஞ்சம் ஆற அமர நடுநிலையிலிருந்து கொண்டு ஆலோசித்து பார்த்தால் நம் சிவிலைசேஷனில் மட்டுமே உள்ள வர்ணாசிரம விபாகம்தான் காரணம் என்று தெரியும். அதாவது இந்த ஏற்பாடுதான் ஒரு பக்கம் தனி மனுஷர்களின் ஆத்ம அபிவிருத்திக்கு போஷனை கொடுத்து இத்தனை மகான்கள் தோன்றும்படி பண்ணியிருக்கிறது. ஐடியல் நிலைக்கு என்றே ஒரு பிரிவை மட்டும் வைத்தால் அதில் நிறைய மகான்கள் தோன்றுவதும் அவர்களை பார்த்து மற்ற பிரிவினரிலும் பலர் பிரயத்தனம் பண்ணி அந்த மாதிரி ஆவதும் இயற்கைதானே. ஒரு பிரிவைச் சேர்ந்தவர்கள் என்றாலும் அவர்கள் கண்ட ஞானமும் பக்தியும் சாந்தமும் அன்பும் அந்த பிரிவுக்கு மாத்திரம் சொந்தமாக நின்று விடாமல் சமூகம் பூராவும் ரேடியேட் ஆவதால் எல்லா பிரிவுகளிலும் மகான்கள் தோன்ற வழிகோலுகிறது. இன்னொரு பக்கம் வர்ணாசிரம விபாகம்தான் இந்த தேசத்தின் பெரிய ஜன சமுதாயம் முழுவதையுமே ஜீவசக்தி குன்றாத பெரிய நாகரிக மரபாக வலுப்படுத்தி காத்து கொடுத்திருக்கிறது. சாத்வீகமான வாழ்முறைக்கென்று குறிப்பாக ஏற்பட்ட பிரிவினரிடமே ஹிம்சை அம்சம் இருப்பதாக தோன்றும் யாக கர்மாவை வேதங்கள் கொடுத்திருக்கின்றன என்றால் அதில் நியாயமில்லாமல் இருக்குமா? யக்ஞ பலியால் சில தேவசக்திகள் பிரீத்தியடைந்து லோகத்துக்கு நல்லது செய்கின்றன.
பலியாகும் பிராணியும் சத்கதி அடைகிறது என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதை ப்ரூவ் பண்ணி காட்ட வேண்டும் என்று சொன்னால் சொல்பவர்களிடம் நீங்கள்தான் இப்படி இல்லை என்று ப்ரூவ் பண்ணி காட்டுங்களேன் என்று திருப்பி சொன்னால் என்ன பண்ணுவார்கள்? லோகக்ஷேமத்தையே உத்தேசித்து ஏற்பட்ட ஒரு சாஸ்திரத்தில் தத்துவார்த்தங்களிலும் ஆத்ம அனுபவத்திலும் உச்ச நிலைகளை சொல்வதாக உலகமே கொண்டாடும் ஒரு சாஸ்திரத்தில் வீணுக்கு இப்படி ஒரு பிராணியை அக்னியில் ஆகுதி செய்யும்படி சொல்லியிருக்குமா? யாகம் என்ற பெயரில் கூட்டம் கூட்டமாக பிராணிவதை பண்ணி பிராமணர்கள் தின்றிருந்தால் தப்புத்தான். ஆனாலும் வெறும் ஆடம்பரத்துக்காக பிம்பிசாரன் மாதிரி எவனாவது ராஜா பிராமணர்களை கொண்டு இப்படி செய்திருக்கலாமே தவிர வாஸ்தவத்தில் எந்த யஜ்ஞத்திலும் இத்தனை பிராணி பலிக்கு அவசியமே கிடையாது. ஏராளமாக பிராணிவதை செய்து யாகம் செய்வது தப்பு என்பதற்கு பாகவதத்தில் ஒரு உபாக்கியானமே இருக்கிறது. பிராச்சீன பர்ஹிஸ் என்று ஒரு ராஜா, அவன் ஏகப்பட்ட பசு அதாவது ஆடு வதை பண்ணி யாகங்கள் செய்தான். நாரதர் அவனை தடுத்து நல்ல அறிவு புகட்டுவதற்காக வந்தார். வந்தவர் என்ன பண்ணினார் என்றால், சொர்க்கலோகத்தில் நடக்கும் ஒரு காட்சியை அவனுக்கு காட்டினார். அதிலே ஒரு பெரிய ஆட்டுக்கூட்டம், ஒவ்வொரு ஆட்டுக்கும் கெட்டியாக இரும்பு கொம்பு நல்ல கூராக இருக்கிறது. அந்த ஆடுகள் சாதுவான ஆடுகளாக இல்லாமல் புலி சிங்கம் மாதிரி உக்கிரமாக தங்களுடைய இரும்பு கொம்புகளை தீட்டிக் கொண்டு எதையோ கிழித்து போடுவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றன. ஐயையோ, இதுகள் ஏன் இப்படி விபரீதமாக பண்ணுகின்றன? எதை குத்தி கிழிப்பதற்காக இவ்வளவு முஸ்தீபாக இருக்கின்றன என்று பிராச்சீன பர்ஹிஸ் கேட்கிறான். அதற்கு நாரதர், உனக்காகத்தாண்டா அப்பா இதுகள் காத்து கொண்டிருக்கின்றன. கணக்கு வழக்கில்லாமல் நீ யக்ஞ பலி கொடுத்த ஆடுகள்தான் இதுகள். இவற்றுக்கு ஸ்வர்க்க பிராப்தி கிடைத்திருப்பது வாஸ்தவந்தான். ஆனாலும் நீ மிதமிஞ்சி ஜீவகத்தி பண்ணினது பாவம்தான் என்பதால் நீ எப்போது அங்கே வருவாய், உன் குடலை கிழித்து போடலாம் என்றே காத்து கொண்டிருக்கின்றன என்றார். இது பாகவத கதை. பிராமணர்கள் தின்னுவதென்பது யக்ஞ பிரசாதம் என்ற மரியாதைக்காக ஒரு குன்றிமணி அளவுதான், வயிறு புடைக்க அல்ல. அஹிம்சை, சமத்துவ கொள்கை என்பவற்றுக்காக தற்காலத்தில் பௌத்த ஜைன மதங்களை ஹிந்து மதத்தை விட உயர்வாக நினைத்து கொண்டாடுவதை பற்றி சொல்ல வந்தேன். அந்த மதங்களை நான் கிரிட்டிசைஸ் பண்ண வரவே இல்லை. எந்த மதத்தையுமே சும்மாவுக்காக கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டியதில்லை. ஒவ்வொரு மதத்திலும் பல காலமாக ஒவ்வொரு ஜனக்கூட்டம் இருந்து வந்திருக்கிறது என்றால் அந்த மதங்களில் அவர்கள் ஒரு நிறைவை கண்டுதானே அப்படி இருந்திருக்க வேண்டும். எந்த மதமானாலும் சுயநலமாக போகப்படாது. ஆசைகளை குறைத்து கொள்ள வேண்டும், அன்பாக இருக்கணும், சத்தியமாக நடக்கணும் என்று சொல்லி இந்த உடம்பு அனுபவிக்கும் உலக இன்பங்களுக்கு மேலாக ஒன்றை காட்டி கொடுக்கத்தானே செய்கின்றன.
சீலமும் பிரேமையும் தியாகமும் தங்கள் கொள்கைக்கும் அனுஷ்டானத்துக்கும் உரிய ஒரு சொந்த அனுபவமும் பெற்ற மகான்களாக எல்லா மதங்களிலும் தான் பலர் வந்திருக்கிறார்கள். தத்துவ சோதனமும் தீர்க்கமாக பண்ணிக்கொண்டு போகும் அறிவாளிகளான பிலாசபர்களும் பௌத்தம், மீமாம்சை, நியாயம், சாங்கியம் போன்ற மதங்களில் இருந்திருக்கிறார்கள். நாகார்ஜுனர் புஸ்தகங்களில் எனக்கே ஒரு ஈடுபாடு உண்டு.